தாராபுரம் கரூர் சாலை அம்பேத்கர் நகர் பொதுமக்கள் இரண்டு மாதங்களாக குடிநீர் வராததை கண்டித்து காலி குடங்களுடன் சாலை மறியல். தாராபுரம் கரூர் சாலையில் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்த கொளத்துப்பாளையம் பேரூராட்சிக்குட்பட்ட பதினொன்றாவது வார்டு அம்பேத்கர் நகரில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. கடந்த இரண்டு மாதங்களாக குடிநீர் வராததை கண்டித்து அம்பேத்கர் நகர் பகுதி மக்கள் தாராபுரம் கரூர் சாலையில் காலி குடங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அம்பேத்கர் நகர் பகுதியில் குடிநீர் சின்டெக்ஸ் டேங்க் உடைந்துள்ளதாகவும், சின்டெக்ஸ் டேங்க் உடைந்ததில் இருந்து குடிநீர் குழாய் நீண்ட நாட்களாக சீரமைக்கப்படாமல் இருப்பதாகவும் குற்றச்சாட்டு தெரிவித்தனர். பலமுறை சம்பந்தப்பட்ட கொளத்துப்பாளையம் பேரூராட்சி நிர்வாகத்திடமும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடமும் மனு கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி பொதுமக்கள் அம்பேத்கர் நகர் பகுதியில் குடிநீர் பிரச்சினை மற்றும் அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தாராபுரம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியதில் சாலை மறியலை கைவிட்டு பொதுமக்கள் கலைந்து சென்றனர்.